ஹலோ நண்பர்களே, இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா ராமன்புதூர் சந்தையை தான் நண்பர்களே. இவ்வளோ நாள் நானுமே வீடியோஸில் பார்த்துட்டு இருந்த ராமன்புதூர் சந்தையை இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைமாக நேரில் பார்க்குறேன் நண்பர்களே. எதுக்காக நான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னா நாஞ்சில் சமையல் ரம்யாக்காவை மீட் பண்ணுறதுக்காக வந்திருந்தேன் நண்பர்களே. வந்த இடத்துல பாட்டு பாடி ஐம்பது ரூபாய்க்கு அவியல் சாம்பார் மரக்கறி விற்பாங்கல்ல, அந்த பாட்டியும் பார்த்தோம். பார்த்தோன்னா அந்த பாட்டிகிட்ட ஐம்பது ரூபாய்க்கு சாம்பார் மரக்கறி வாங்க போயிட்டோம் நண்பர்களே. அவங்களும் பாட்டு பாடியே சாம்பார் மரக்கறி கொடுத்தாங்க நண்பர்களே.
கண்மணி அன்புடன் காய்கறி வாங்கி வாங்களே, ரூபா மட்டுமே. அவியல் சாம்பாரும் இங்கே கிடைக்குமே.
மரக்கறி வாங்கிட்டு இருக்க போதே ரம்யாக்காவும் வந்துட்டாங்க. அவங்கள பார்த்தோன்னே என்னதோ நீண்ட நாள் அவங்கள்ட்ட பழகுன மாதிரி பேச ஆரம்பிச்சேன் நண்பர்களே. என்ன பேசுறதுன்னே தெரியாமல் வள வள கொல கொலன்னு பேசிகிட்டு இருந்தேன். இருந்தாலும் அவங்க சிரிச்சுக்கிட்டே நமக்கு பதில் பேசிட்டு நல்லா இருந்துச்சு நண்பர்களே. அவங்கள மீட் பண்ணுறப்போ இன்னைக்கு இன்னைக்கு நாகர்கோவில் வரைக்கும் போக வேண்டியிருக்கு, வந்தால் மீட் பண்ணலாமான்னு கேட்டிருந்தேன். உடனே சரின்னு சொல்லிட்டு ராமன்புதூர் சந்தைக்கு வந்திருந்தாங்க நண்பர்களே. அங்கே வச்சு தான் ரெண்டு பேருமே மீட் பண்ணிக்கிட்டோம். மீட் பண்ணுறப்போ சும்மா போனால் நல்லா இருக்குமா சொல்லுங்க. அதனாலே போகிறப்போ அயனி சக்கை கொண்டு போயிருந்த நண்பர்களே. என்னோட ஒரு வீடியோவில் கமெண்டில் வேற கேட்டிருந்தாங்க, சிஸ்டர் அயனி சக்கை கிடைக்குமா அப்படின்னு. நம்மக்கிட்ட கேட்டால் கிடைக்காதுன்னு சொல்ல முடியுமா? நானும் அவங்கள பார்க்கணுன்னு இருந்தது. இதுதான் நமக்கு சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு அயலி சக்கையை கொண்டுட்டு ரம்யாக்காவை பார்க்க போயிட்டேன் நண்பர்களே. அப்படியே அவங்க தயவில் ராமன்புதூர் சந்தையும் ஓரளவுக்கு சுற்றி பார்த்துட்டேன் நண்பர்களே. இவ்வளோ நாள் வீடியோஸில் தான் ராமன்புதூர் சந்தையை பார்த்துருப்போம், அதுவும் சின்ன சின்ன பிட்டு பிட்டாக பார்த்துட்டு இருந்தோம். இன்னைக்கு இவ்வளோ நாளாக வீடியோவில் பார்த்துட்டு இருந்தா ராமன்புதூர் சந்தையும் பார்த்தாச்சு, வீடியோவில் பார்த்துட்டு இருந்த ரம்யாக்காவையும் மீட் பண்ணியாச்சு நண்பர்களே. சந்தையில் ஒரே கூட்ட நண்பர்களே. நாங்கள் பேசுகிறப்போ அங்கேயும் இங்கேயும் ஓடி ஓடி தான் நின்று பேசிகிட்டு இருந்தோம். இனி இந்த கூட்டத்தில் ரொம்ப நேரம் நிற்க முடியாது, நான் மீன் வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மீன் வாங்க கிளம்பிட்டாங்க. நானும் கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன் நண்பர்களே. கிளம்புறப்போ ஓவராலாக மீன் சந்தையை வீடியோ எடுத்துக்கிட்டேன். உள்ளாடியெல்லாம் போக முடியாது, ஏன்னா பயங்கர கூட்டம். உள்ளாடி போய் வீடியோ எடுக்கிறதெல்லாம் அது ரம்யாக்காக தான் செட் ஆகும். நம்ம எல்லாம் இப்படி வீடியோ எடுக்கிறதே பெரிய விஷயம் நண்பர்களே. நானும் ஓவராலாக மீன் சந்தையை இதான் ராமன்புதூர் சந்தை அப்படிங்கிற அடையாளத்தை காட்டணும் இல்லை, அதுக்காக ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் ரம்யாக்காக ஒரு thanks சொல்லியே ஆகணும் நண்பர்களே. ஏன்னா இது வரைக்குமே நான் கமெண்ட் பண்ண எந்த சேனல்லையுமே ரிப்ளை வந்தது கிடையாது. ஆனால் இவங்க ரிப்ளை பண்ணி நேரில் மீட் பண்ணி ரொம்ப சப்போர்ட் பண்ணி எனக்கு வீடியோஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக ரொம்பவே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் நண்பர்களே. அவ்வளோதான் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே.